வணக்கம் நேயர்களே, மிதுன ராசிக்குரிய கார்த்திகை மாத ராசி பலன். புத்தி கூர்மையான மிதுன ராசி நேயர்களே, புத பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எவருக்கும் எளிதில் எதையும் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். ஆடம்பரமாக இல்லாவிட்டாலும் சுத்தமான உடைகளை உடுத்தவே ஆசைப்படுவீர்கள். பச்சை நிறத்தை விரும்புவீர்கள். எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சகிப்புத்தன்மை அதிகம் இருக்கும். புத்தக வாசிப்பு உங்களுக்கு பிடித்தமான ஒன்று. நினைத்த காரியத்தை செம்மையாக முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். லௌகீக வாழ்வில் அதிக பற்று உடையவர்கள். மனோதிடம் மிக்கவர்கள். பிறரிடம் பழகுவதில் தனக்கென்று தனித்துவம் உடையவர்கள். நகைச்சுவை உணர்வில் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக வாழ்வீர்கள். தோற்றத்தில் மிடுக்கும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். எதையோ இழந்தது போல் வருத்தப்பட்டு கொண்டு இருந்த உங்கள் வாழ்வில் புது வசந்தம் வீசப்போகிறது. எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நோய் தாக்கம் குறையும். உங்கள் வாழ்க்கை நிலை உயரப்போகிறது. பிறந்த பலனை அடையப் போகிறீர்கள். ராசியில் குரு நிற்பதால் இறை வழிபாட்டில் மகிழ்ச்சி அடைவீர்கள். சுய முயற்சி உழைப்பினால் தேவையானதை அடைவீர்கள். கடந்த கால சுகமான அனுபவங்களை சாதனைகளை அவ்வப்போது நினைத்து மகிழ்வீர்கள். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தொடரும். புத்தி கூர்மை பளிச்சிடும். அனுபவபூர்வமாக பேசுவீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு ஏங்கியவர்களுக்கு கரு உருவாகும். பிள்ளைகளால் பெருமையும் நன்மையும் உண்டாகும். எதிர்காலம் பற்றிய பயம் விலகும். பழைய உறவினர் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். புத்தி கூர்மையுடன் புதிய திட்டம் தீட்டி வெற்றி பெறுவீர்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். திருமணம் கூடி வரும். சிலர் பூர்வீக சொத்தை அதிக செலவு செய்து சீரமைப்பீர்கள். சிலர் பூர்வீக சொத்தை விற்பனை செய்து புதிய மனை வாங்குவீர்கள். வீடு கட்டும் வேலையை துவங்குவீர்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். அடிப்படை வசதிகள் பெருகும். சொத்துக்களின் மதிப்பு உயரும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சீட்டு கட்டி ஏமாந்த தொகை கைக்கு வரும். பழைய கடனை ஃபைசல் செய்து புது வழி பிறக்கும். இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து வருங்காலத்துக்காக சேமிப்பீர்கள். வீட்டில் சுபமங்கள காரியங்களால் தாராளமான பணச்செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் நிலவி வந்த சங்கடங்கள் விலகி லாபமும் கூடும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி தரும். அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதாயம் மற்றும் உதவிகளால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அரசு அதிகாரிகளின் உதவியால் கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். கடந்த கால இழப்புகளை ஈடு செய்யும் விதத்தில் தொழிலில் உயர்வு உண்டாகும். சிலர் உத்தியோகத்தில் இருந்து கொண்டே தொழில் செய்து வருமானத்தை போக்குவார்கள்.
சக வியாபாரிகள் ஒத்துழைப்பு ஆறுதலாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் முன்னேற்றமான பாதையில் சிறப்பான நன்மைகளை அடையக்கூடிய நிலை உண்டாகும். வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரும். உத்தியோகஸ்தர்கள் புதிய அனுபவம் உண்டாகும். புதிய பொறுப்புகள் பதவி தேடி வரும். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். சக பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடமாறுதல் கிடைக்கும். உங்கள் திறமைமிக்க செயல்பாடுகளால் வெற்றியும் பாராட்டுகளும் குவியும். உயர் அதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலைக்காக அங்கும் இங்கும் அலைந்து திரிந்த நிலை மாறி ஒரே இடத்தில் பணிபுரியும் நிலை உண்டாகும். அரசாங்க வேலைக்கு விண்ணப்பிக்க உகந்த காலம் இது. உங்களின் புகழ் கௌரவம் உயரும். புதிய நட்புகள் கிடைக்கும். இழந்த வெளிநாட்டு வேலை மீண்டும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் நினைத்த காரியங்கள் வெற்றியடையும் மாதம் இது. பதவிஸ்தான அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். இது மிதுன ராசி அரசியல்வாதிகளுக்கு மிகுந்த சாதகமான காலம். உங்களின் திறமைகள் போற்றப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிலும் உங்கள் கை ஓங்கும். சுப நிகழ்ச்சிகளில் முதல் மரியாதை கிடைக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கிய சிலரால் தர்மச்சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டி வரும். ஆரோக்கியத்தை காக்க யோகா தியானத்தில் ஈடுபடுவது நல்லது. ஒரே நேரத்தில் முக்கியமான பல செயல்களை கவனிக்க வேண்டி வரும். இதை முதலில் முடிப்பதா அதை முதலில் முடிப்பதா என்ற குழப்பம் ஏற்படும். பெண்கள் புதிய பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். இழுபறியாக இருந்த பணிகள் முடியும். குடும்ப விசேஷங்களுக்கு உறவினர்கள் வருகையால் வேலைப்பளு பொறுப்புகள் அதிகரிக்கும். தவறாக புரிந்து கொண்ட உறவுகள் தவறை உணருவார்கள். அரசாங்க காரியங்கள் சாதகமாக நிறைவேறும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். சகோதரர்களால் பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். புதியதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய வீடு கட்ட வங்கி கடனுதவி பெற விண்ணப்பிக்கலாம். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். தம்பதிகளிடம் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடும். கவனம் தேவை. சனி செவ்வாய் சம்பந்தம். கார்த்திகை 21ஆம் நாள் 7/12/2025 அன்று முதல் செவ்வாய் பகவான் தனது 4ஆம் பார்வையால் சனி பகவானை பார்க்கிறார். சனி பகவான் தனது 10ஆம் பார்வையால் செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைக்கும். ராசிக்கு 7, 10ஆம் இடங்களில் செவ்வாய் சனி சம்பந்தம் ஏற்படுகிறது. எளிதில் முடிய வேண்டிய விஷயங்கள் தாமதமாகும். ஜாமீன் கையெழுத்திடுவதை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற அலைச்சல், மிகுந்த பிரயாணத்தால் ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். நீங்கள் நல்லதாக நினைத்து பேசினாலும் பிறர் தவறாக புரிந்து கொள்வதால் மனபேதம் ஏற்படும்.
எனவே தேவையற்ற பேச்சை தவிர்க்கவும். மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு ஏமாறாதீர்கள். முன்கோபத்தை குறைத்து பொறுமையோடு செயல்பட வேண்டும். உடல்நலம் காக்க வேண்டும். பரிகாரங்கள்: திருக்கார்த்திகை அன்று விரதமிருந்து பன்னீர் அபிஷேகம் செய்து சிவ வழிபாடு செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய ஆறாம் அதிபதி செவ்வாயின் தாக்கம் குறையும். தினமும் சகஸ்ரநாமம் கேட்பதால் பொருளாதார மேன்மை உண்டாகும்.